கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்ம ஒரு வசனத்தின் மூலமாக நாம் இன்று கடந்து போக போகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே 4வது அதிகாரம் 13வது வசனத்தை பார்க்கலாம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பவுல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவருடைய ஊழியத்தின் பாதையில் அநேகமான பாடுகள், அநேகமான நிந்தைகள், அவருடைய ஊழியம் அப்படியாக இருந்தது. ஆனால் எல்லாவற்றையுமே ஆண்டவர் கூட இருந்து அவர் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி ஊழியத்தின் பாதையில் அவர் வழிநடத்தி வந்ததை பார்க்கிறோம். நம்மளால நினைக்கலாம், பலன்னா நமக்கு சரீர பலவீனம் என்று நினைக்கலாம். அது பலன் அப்படியாக அல்ல. நம்ம நல்லா பலனோடு இருக்கிறோம், நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்லா பாடி பில்டராக இருக்கிறோம் என்று நினைக்கலாம். அல்லது நம்ம எதிர்த்தவர்களை போராடுகிற அந்த பலன் இருக்கலாம்னு நினைக்கலாம். ஆனால் அப்படியான பலன் அல்ல, கிறிஸ்துவுடைய பலன் அது. நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய கிறிஸ்துவுடைய பலன் நமக்குள்ளே இருப்பதனாலே நம்ம எல்லாவற்றையும் எதிர்கொண்டு போகிறதற்காக அவர் தருகிற ஒரு வரப்பிரசாதம், அவர் தருகிற ஒரு கிருபை தான் பலன். அது கிறிஸ்துவுடைய பலன். அந்த கிறிஸ்துவின் பலத்தினாலே நமக்கு இருந்தால் நம்ம எல்லாவற்றையும் மேற்கொண்டு செல்வதற்கான வழியை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதனில் பார்க்கிறோம், எல்லாவற்றையும் செய்வதற்கான அந்த பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் போராட்டங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் பிசாசின் கிரியைகள், ஒவ்வொரு நாளும் மனுஷனுடைய பொறாமைகள், நம்ம எதிர்கொண்டு செல்லாதபடி, நம்ம வாழ்க்கையில முன்னேறாதபடி தடை பண்ணுகிற காரியங்கள் நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு நாள் நம்ம முன்னேறக்கூடாது என்று கீழே விழ வைப்பவர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள். நம்ம கடனாளியாக ஆக்குவதற்காக அநேக பேர் இருக்கிறார்கள். நம்ம எழுந்து செல்லாதபடி தடுக்கிற காரியங்கள் நிறைய இருக்கிறது. நிறைய மனுஷன் மூலமாக, பிசாசின் மூலமாக நிறைய காரியங்கள் நம்ம பலவீனமாக கொண்டு வருகிற காரியங்கள். அது சரீர பலவீனம் அல்ல, மனதின் பலவீனங்கள், கிறிஸ்துவில் நாம் செல்லாதபடி தடுக்கிற பலவீனங்கள். அந்த பலவீனத்திலே கர்த்தர் நமக்கு பலனை தந்து நம்மை உயர்த்தி வைத்திருக்கிற ஒரு காரியமாக பார்க்கிறோம். தாவீதின் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவர் அரசனாவதற்கு முன்பு கோலியாத் என்ற ஒரு மிகப்பெரிய ராட்சசனை அழித்த நம்ம கதையை பார்க்கிறோம். அவர் ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கிறார் தாவீது. அவருடைய அண்ணன்கள்லாம் இராணுவத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இவர் சாதாரண ஒரு மனுஷனாக அவன் அண்ணன் பார்ப்பதற்காக போறாரு. அவன் உணவு கொடுத்துட்டு எப்படி இருக்காரு என்று பார்ப்பதற்காக அவர் தந்தை அனுப்புகிறார். அங்கே போய் பார்க்கும்போது கோலியாத் அவருடைய இனத்தாரை குறித்து, தேவனை குறித்து மிகவும் மோசமான வார்த்தை பேசி கொண்டிருக்கிறார். மிகவும் உயரமான ஒரு மனுஷன். அவனை கண்டு எல்லா அந்த படையை பயந்தது என்று வேதத்தில் பார்க்கிறோம். அவன் பேசும்போது எல்லாம் பயந்து ஓடினார்கள் என்று பார்க்கிறோம். அவன் கிட்ட போவதற்கு யாருமே தயாராக இல்லை. யாராவது தைரியமான மனுஷனாக அந்த இடத்தில் வாங்க என்று அவன் சரீர பலவீனம், சரீர பலத்தினாலே மிகவும் ஒரு பலசாலியான இருந்தான்.
அந்த பலனை கொண்டு அந்த எல்லாரையும் பார்த்து அவன் பேசுறான். ஆனா தாவீது பாருங்க, சாதாரண ஒரு மனுஷனாக போறான். சாதாரண எந்த விதமான போர் பயிற்சி பெறாதவன். அவன் கையிலே பட்டயம் எதுவுமே இல்லை. அவன் சாதாரண ஒரு மனுஷனாக அங்கே போய் சாதாரண ஒரு கல்லை கொண்டு, ஒரு எரிக்கல்லை கொண்டு அவன் நெத்தியிலே அடித்து அவனை விழ வைக்கிறான். அவ்வளோ உயரமான ஒரு மனுஷனை விழ வைக்கிறான். இங்கே ஆண்டவருடைய பலம், கிறிஸ்துவோடைய பலம் அங்கே இருக்கிறது. ஆண்டவர் அங்கே தாவீதை கொண்டு அந்த அந்த கோலியாத்தை, ஒரு ராட்சசனை வீழ்த்துறதை பார்க்கிறோம். அப்படியான ஒரு பலன் அந்த அந்த தாவீது கொடுத்ததுனாலே கர்த்தர் அவனை அந்த இடத்துல உயர்த்தி வைத்திருக்கிறார். அதன் பிறகுதான் அவன் ராஜாவாகி அவன் இஸ்ரவேலை ஆண்டதை நாம் பார்க்கிறோம். அந்த பலனான ஒரு ஆரோக்கியமான பலனான இருந்த கோலியாத்தை கூட இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நம்ம எதிர்கொண்டு போக நமக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பார் கர்த்தர். தாவீது அப்படிதான் கர்த்தர் கொடுத்தார். அப்படியான ஒரு பலன் நமக்குள்ளே நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையில் இருக்கும்பொழுது நடக்க முடியாத எத்தனை பேர், 38 வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்த, பெதஸ்தா குளத்தை படுத்த படுக்கையாக இருந்த ஒரு வியாதிஸ்தனை பார்த்து நீ படுக்க எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லும்போது அவன் உடனே எழுந்து படுக்க எடுத்துக்கொண்டு நடந்து போனான். ஒரு படுத்துக்கொண்டே இருந்த 38 வருஷமா படுத்துக்கொண்ட ஒரு மனுஷன் எவ்வளவு பலவீனமாக இருப்பான். சரீர பலவீனமாக இருந்து நடக்க முடியாதபடி இருக்கும். ஆனாலும் அவன் தேவ பலத்தினாலே எழுந்து நடந்தான். பேதுரு ஒரு சமயம் தேவாலயத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கும் போது அங்கே பிறப்பால சப்பானியா இருந்த ஒரு மனுஷன், எழுந்து நடக்கக்கூடாத ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஏதாவது கிடைக்குமா என்று அவனை பார்த்தான். அப்ப அவன் சொல்றான், வெள்ளி பொன்னிடத்தில் இல்லை, தேவனுடைய வார்த்தையினால நீ எழுந்து நட என்று சொல்லும்போது அவன் குதித்து எழுந்து நடந்து ஓடினான் என்று பார்க்கிறோம். அப்படியான ஒரு பலனை ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது ஆண்டவர் சுகப்படுத்தின உடனே அந்த பலன் அவனிடத்துல வந்துருக்கிறது. அதனால இங்க பிலிப்பில பார்க்கிறோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனாலே எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு பலன் உண்டு. நம்ம பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு இருந்தா நம்ம எதையும் மேற்கொள்வதற்கான, எதையும் நம்ம வெற்றி சிறப்பதற்கான, பிசாசை மேற்கொள்வதற்கான அந்த காரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அப்படியான ஒரு பலனை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார் இருக்கிறார். நம்ம கிறிஸ்துக்குள்ள இருக்கும்போது, கிறிஸ்து நம்மில் இருக்கும்போது நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி கர்த்தர் நம்மை மேற்கொள்ள வைப்பார். நம்ம யார் வந்தாலும் சரி, நமக்கு எதிர்நிற்பவர்கள் யார் இருந்தாலும் சரி, கோலியாத்து போன்ற எப்படியான ஒரு பலமுள்ள மனுஷன் இருந்தாலும் சரி, எப்படி ஒரு திமிரக்காரனை, ஒரு சப்பானியா இருந்தவர்களை ஏந்து நடக்க வைத்த நம்முடைய ஆண்டவர், எத்தனை பேர் திமிரக்காரர்கள் நடக்க முடியாத இருந்தவர்களை எழுந்து நடந்தார்கள். அது கிறிஸ்துவோட பலன். அவர் சரீர பலன் நம்ம பலம் அல்ல. படுக்க இருந்தவர்கள் எப்படி எழுந்து நடப்பார்கள்? ஆனாலும் கிறிஸ்துவோட பலத்தினால் அவர்கள் எழுந்து நடந்தார்கள். இப்படி அநேகமான உதாரணத்தை வேதத்தில் பார்க்கலாம். ஒவ்வொரு மனிதர்களை, ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை கர்த்தர் அப்படிதான் வழிநடத்தி வந்திருக்காரு. அந்த கர்த்தர் நம்ம இதில் இருக்கும்போது அவர் நமக்கு அப்படியான ஒரு பலனை கர்த்தர் கொடுப்பார். நீங்க விசுவாசிங்க, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று விசுவாசிங்க. அனுதினம் ஜெபம் பண்ணுங்க, வேதம் வாசிங்க. கர்த்தாவே நீர் எங்களோடு இருங்கப்பா, நீர் எங்களுக்கு பலப்படுத்துங்க, நாங்க எதை செய்ய வேண்டும் என்று கத்துத்தாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா கர்த்தர் அப்படியான ஒரு பலனை நமக்கு கொடுப்பார். இது கிறிஸ்துவோட பலம். அந்த பலம் கொடுத்தாங்கன்னா நம்ம எல்லாவற்றையும் செய்வதற்கான அந்த பலனை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். விசுவாசிங்க, கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இப்போ நான் கேட்ட வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தும் தகப்பனே. எல்லாவற்றையும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பலத்தினால செய்ய எங்களுக்கு ஒரு பலனை கொடுக்கும் தகப்பனே. ஏசப்பா, உம்முடைய பலத்தினாலே நாங்கள் ஆண்டவரே பிசாசை எதிர்த்து போராட, ஜனங்களை எதிர்த்து போராட அப்படியான ஒரு பலனை, அப்படியான ஒரு கிருபை நீங்கள் எங்களுக்கு தந்து ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம் அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உங்களை வாழ்க்கையில தகப்பனே அவர்கள் பலவீனராக இருக்கலாம் தகப்பனே, அவளை நாம் எதிர்த்து போராடுகிற அந்த சக்தி இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனாலும் தகப்பனே நீர் என்னை பலப்படுத்த கிறிஸ்துவ எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொன்னீர் தகப்பனே. அந்த பலனை நீர் தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்படி தரப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதத்தை பலப்படுத்தும் இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் பரம தகப்பனே, ஆமென். தொடர்ந்து வீடியோ பாருங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.